நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஏன் இவ்வளோ நாளாக வரல, எங்கே போனீங்க? அன்பு தோழி, தயவு செய்து ஓய்வெடுக்கவும். நான் இப்போதான் வந்தேன் ஊருக்கு சென்றதால் வர முடியவில்லை தோழி. சரி கோபி தோழரே, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அம்மா நல்லா இருக்காங்களா? தம்பி நல்லா இருக்காங்களா? பசங்க, என்னோட தங்கச்சி பிள்ளைங்களாம் நல்லா இருக்காங்களா? ரொம்ப நாள் அப்புறம் உங்கள் live வரேன். அப்படியே தங்க பிரபு, ஏன் வர்றதில்ல? என்னாச்சு? என்னாச்சு சாமி? போட்டாங்களா? இல்லை இல்லை, அதெல்லாம் போடுவேன். ஐயோ, அதெல்லாம் நான் போட மாட்டேன் ராஜாம்மா. அனைத்து பாச உறவுகளுக்கும் இனிய குட் நைட் அம்மா. இனிய குட் நைட் முருகா. கோபி நகர் சோ வணக்கம் கேரசமா சொல்லியிருக்காங்க. எப்போ இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் தங்க பிரபுமா. நீங்க நல்லா இருக்கீங்களா? திருச்சி போனதில்லை, போனதுனால வந்தது அத்தா. திருச்சி போனதினால் வந்தது அத்தா. போன தடவை போயிட்டு இப்படிதான் முடியாம இருந்தோம் என்ன, இந்த தடவை இப்படி ஆயிடுச்சு. சாப்பிட்டீங்களா? என்ன சமையல்? சாப்பிட்டே தங்க பிரபுமா. ஆ என்ன அம்மாடி, இப்போ கூட ஒன்றும் இல்லை, ஒரு மிளகு 10 அரிசி வாயில போட்டு அடுக்கி கொள்ளுங்க. டிப்ஸ் சொல்லுங்க ப்ளீஸ், ஏதாவது ஒன்று ஃபாலோ பண்ணுங்க. நேற்றுக்கு நீங்கள் சொன்ன டிப்ஸில் ஆவி பிடிச்சிருக்கேன், டாக்டர்கிட்ட போயிருக்கேன். சரியா கிராமத்தண்ணா? சரி செஞ்சி அண்ணா. அப்படின்னா யாருமே திருச்சிக்கு போகக்கூடாதா? திருச்சிக்கு போகக்கூடாதா அப்படின்னு முத்தப்படையம்பட்டியில் உள்ளவங்களாம் திருச்சிக்கு போகலாம்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா. கண்ணு வச்சுட்டாங்க போல இருக்கு நம்மள, அதான் அண்ணன் சொல்லுது. 45 லைக் போட்டு விட்டேன்ப்பா. மிக்க சந்தோஷம். திரை செஞ்சி நான் செஞ்சினா நீங்கள் ஸ்கூலுக்கு போனீங்களா? யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க. நாங்களும் உங்களிடம் மெடிக்கல் டிப்ஸ் கேட்கலாம்னு பார்த்தால் நாங்கள் உங்களுக்கும் சொல்ல வேண்டியிருக்கு. என்னத்த சொல்ல அப்படின்னு ராஜாமா சொல்லியிருக்காரு. சரிடி தங்கம். ராஜாமா சாப்பிட்டியாமா? என்ன சாப்பிட்ட? காலையில் என்ன சாப்பிட்ட? இப்போ என்ன சாப்பிட்ட? லைவ்ல ரொம்ப பிஸியாக இருப்பீங்க, அதெல்லாம் ஒரு லைக்கை போட்டுட்டு போயிடுவேன். ஏன் தங்க பிரபுமா? ஒரு 10 நிமிஷம் தான் கடற்கடன்னு வாசிச்சிட்றேன். நீ வாங்க தங்க பிரபுமா. லைவுக்கு வந்தே ஒரு மாதம் ஆச்சு. என்னோட மொபைல் ரிப்பேர், இப்போதான் புது மொபைல் வாங்கிட்டேன். இனி live மிஸ் பண்ணாமல் மாட்டேன் சிஸ்டர். மிக்க நன்றி வேல்முருகன்மா. வளர்த்துட்டேன் வாழ்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மிக்க சந்தோஷம். உடம்ப பார்த்துக்கொள்ளுங்க சகோதரி. மிக்க நன்றி ரவியண்ணா. சாப்பிட்டீங்களா ரவினா? ஹாய் செல்வா பட்டு. சாப்பிட்டியாடா? சாப்பிட்டேன் செல்வா பட்டு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? பாசன குடும்பத்தில் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். மீண்டும் அடுத்த live சந்திப்போம். சரி கேசி தங்கப்பிள்ள. கந்திஷ்டி பட்டுடுச்சு அத்தா, கந்திஷ்டி பட்டுடுச்சு. முதல்ல ஆதி கடவுள் அவர்களிடம் ஆசை பெற்று வாங்க, சரியா போயிடும். கண்டிப்பா அண்ணா, கண்டிப்பா அண்ணா.
ஹாய்மா, ஹாய்மா, வாருங்கள் வணக்கம். சஞ்சனா தங்கப்பிள்ளை ஹாய்டி செல்லம். என்ன காரணம் தோழி உடல்நிலை தயவு செய்து ஓய்வெடுங்கம்மா. சரி தோழரே, கிளம்புறேன் தோழரே, மிக்க சந்தோஷம். இங்கே வந்து அனைவரும் பாசமலர் உறவுகள் இனி வணக்கம். ரெஸ்ட் எடுங்க. சரி தங்கப்பிள்ளை, ஒரு மாதம் திருச்சியில் இருந்தேன் சிஸ்டர். அப்படியா? நாங்கள் போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை திருச்சி வந்திருந்தோம் அவார்ட் ஃபங்க்ஷனுக்காக. சரி, நான் கிளம்புறேன். கேஆர்சி அவர்களே இரவு வணக்கம். கோபிமா சொல்லியிருக்காங்க. மட்டன் பிரியாணி வாங்கி சாப்பிடுங்க. சரி சரி, மாமாட்ட சொல்லு, அப்போ தான் வாங்கி தருவாங்க. யாதும் ஊரே சகோ ஒரு கேள்வி பதில் சொல்லுங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளத்துடன். வேறுபாடு சொல்லுங்க அப்படின்னு கேஸ் ராஜாமா சொல்லியிருக்காங்க. யாருப்பா இது எங்கள் ஊரை பற்றி சொல்கிறது? நானும் திருச்சிக்காரன் தான்டா. நானும் திருச்சிக்கார பிள்ளை தான்ப்பா, நானும் திருச்சிக்கார பிள்ளை தான். இனிய இரவணக்கம் கோவிநாதன் சகோ அப்படின்னு கேஸ்மா சொல்லியிருக்காங்க. அம்மாடி திருஷ்டி பட்டு விட்டதோ? ஆமா செஞ்சி அண்ணா, எப்படிம்மா உங்களுக்கு பொய் சொல்ல முடியுது? அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். முருகா நல்லா இருக்கே பாருங்க, முகம் நல்லா தானே இருக்கு. என்ன நல்லா இருக்கே சாமி, முருகா சாமி. காலை மதியம் சாப்பிடல, இப்போ சாப்பிட வெண்பொங்கல், வெண்பொங்கல் உள்ளது. ராஜா அப்படி பண்ணாதீங்க, காலையில சாப்பிடுங்க ராஜா, சரியா? உங்க தங்கச்சிங்கெல்லாம் பேசுனாங்களா? தீபாவளிக்கு ட்ரெஸ்ஸு தீபாவளி நான் அதெல்லாம் கேட்கணும்னு நினைச்சேன், மறந்து போயிடுறது. தங்கச்சிக்கிட்ட எல்லாம் பேசுனாங்களா? அவங்களும் உங்களை வந்து பார்த்தாங்களா? அப்துல் துரை சகோ யாதும் முறை சொல்லியிருக்காங்க. ஆத்தா நான் ஆதி கடவுள் யானை முகத்தானே சொன்னேனே, யானை கிட்ட ஆத்தா வேணாம்.